ஆர்டிஓ ஆஃபீஸ் போகாமல் உங்கள் ஆதார் வச்சு நீங்கள் எல்எல்ஆர் அப்ளை பண்ணிவிட்டு பேமெண்ட் கட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் எல்எல் டெஸ்ட் எழுதுவீங்க. அப்படி எல்எல் டெஸ்ட் எழுதும்போது இப்போ புதிய அப்டேட் கொடுத்துருக்காங்க. அந்த அப்டேட்டில் இப்போ எப்படி நம்ம ஆன்லைனில் டெஸ்ட் எழுதணும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க, இது எல்லாருக்கும் தெரியும். இதில் ஆன்லைன் எல்எல் டெஸ்ட் ஸ்டால் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த இடத்துல அப்ளிகேஷன் நம்பர், அது கீழே அந்த கேப்ஸா கொடுங்க. கேப்ஸா கொடுத்துட்டு சப்மிட் கொடுங்க. இப்போ இந்த இடத்துல உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அது கீழே பாஸ்வேர்டு, பாஸ்வேர்டு வரல அப்படின்னா ரீசன்ட் பாஸ்வேர்டு கொடுத்து போட்டுக்கோங்க. போட்டு சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா இப்படி தான் வரும். இப்போ மறுபடியும் ப்ரொசீட் செலக்ட் பண்ணிவிட்டு எல்எல் டெஸ்ட் எந்த லாங்குவேஜில் வேணும்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. அது கீழே பின் நம்பர் இருக்கும். அதுக்கு கீழே வந்து வித் ஆடியோ வித் அவுட் ஆடியோன்னு இருக்கும். வித் அவுட் ஆடியோ செலக்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ செலக்ட் பண்ணிவிட்டு கீழே இந்த ரெண்டு ஆப்ஷனையும் டிக் பண்ணிவிட்டு இப்போ கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்எல் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். முதல் கொஸ்டின், படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பிடுவது முதலுதவி நிலையம், தங்குமிடம், மருத்துவமனை. மருத்துவமனை தான் கரெக்டான ஆன்சர். அதை டிக் பண்ணிவிட்டு கீழே வந்து அந்த கலர் மாறும். அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டாவது கொஸ்டின், படத்தில் உள்ள குறியீடு குறிப்பிடுவது இரு பக்கங்களிலும் வாகனத்தை நிறுத்தலாம். இரு பக்கங்களிலும் நிறுத்தலாம், அதுதான். அது நேராக இருக்கிற பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு இது கலர் மாறும். மாறுனதுக்கப்புறம் கன்ஃபார்ம் கொடுங்க. படத்தில் உள்ள குறியீடு குறிப்பிடுவது வலது பக்கம் வாகனம் நிறுத்தலாம், அதுதான் கரெக்டான ஆன்சர். அந்த குறி பார்த்து நீங்கள் அந்த படத்தை பார்த்து தான் நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். அதை டிக் பண்ணிவிட்டு இந்த கேப்ஸா இதில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி இதில் எடுத்து என்டர் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் கொடுக்கணும். கரெக்டாக அந்த கேப்ஸா எப்படி இருக்கோ அதே மாதிரி எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஓகே, இதுவும் கரெக்டான ஆன்சர். படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பிடுவது வழி விடுக, அதுதான் கரெக்டான ஆன்சர். அதை கொடுத்துட்டு இந்த கலர் மாறும் பாருங்கள் இந்த இடத்துல. அதுக்கப்புறமா தான் நீங்கள் கன்ஃபார்ம் கொடுக்கணும். இப்போ கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக ஓகே ஆகும். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பிடுவது கண்டிப்பாக வலது பக்கம் திரும்ப வேண்டும், அதுதான் கரெக்டான ஆன்சர். இதுக்கு இந்த டுட்டோரியல் வீடியோ கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அது புரியும். அதுக்கப்புறம் டெஸ்ட் எழுதிங்கன்னா ஈஸியாக எழுதிக்கலாம். இப்போ இந்த கலர் மாறினதுக்கப்புறம் கன்ஃபார்ம் கொடுங்க. இப்போது நெக்ஸ்ட் கொஸ்டின், படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பிடுவது கண்டிப்பாக ஒலி எழுப்ப வேண்டும், அதுதான் கரெக்டான ஆன்சர். நீங்கள் மூணு கொஸ்டின் நல்லா படித்து பார்த்துட்டு நீங்கள் கொடுங்க. இப்போ இந்த கேப்ஸா எப்படி இருக்கோ அதை அப்படியே கரெக்டாக எடுத்து எழுதணும். இதுதான் இப்போ வந்திருக்கிற புதிய அப்டேட். சீக்கிரமாக டக்குன்னு முடிச்சுட்டு டக்குன்னு கன்ஃபார்ம் கொடுக்கணும், ரொம்ப லேட் பண்ணக்கூடாது. இப்போ அடுத்தது சாலை குறியீடு குறிப்பிடுவது ஒய் வடிவ சாலை, அதுதான் கரெக்டான ஆன்சர். அந்த படத்தை பார்த்துருப்பீங்க, அதை கொடுத்துட்டு இந்த கலர் மாறினதுக்கப்புறம் கன்ஃபார்ம் கொடுங்க. அடுத்தது சாலை குறியீடு குறிப்பிடுவது ஆட்கள் வேலை செய்கிறார்கள், அதுதான் கரெக்டான ஆன்சர். அந்த படத்தை பார்த்தாவே நமக்கு கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரிஞ்சிடும். இப்போ இந்த கலர் மாறும், மாறினதுக்கப்புறம் கன்ஃபார்ம் கொடுங்க. நெக்ஸ்ட் சாலை குறியீடு குறிப்பிடுவது சாலையின் வலது ஓரம், அதுதான் கரெக்டான ஆன்சர். ஏன்னா அந்த சாலையில் வலது பக்கம் வெள்ளை கோட்டுக்கு அந்த ஓரமாக இருக்கும் இல்லையா, அந்த பாதை தான் அதுக்கு அப்படி கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த கேப்சாவை கரெக்டாக என்டர் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். கொடுத்து கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கடைசி கேள்விக்கு எந்த படமும் இருக்காது, நீங்களே தான் ஆன்சர் கண்டுபிடிக்கணும். எதிரில் வரும் வாகனங்கள் உங்களை கடந்து செல்ல என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க.
நாம் என்ன பண்ணுவோம், இடதுபுறம் போயிட்டு இருப்போம். நடுமித்தில் போயிட்டு இருந்தால் கூட முன்னாடி வாகனங்கள் வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், இடதுபுறம் போயிடுவோம். அங்கிருந்து முன்னாடி வர வாகனத்தை வலது பக்கம் விடுவோம். அப்போ உங்கள் வாகனத்தை வலது பக்கம் செல்ல வலதுபுறம் செல்ல அனுமதிப்பீர்கள். அதுதான் கரெக்டான ஆன்சர். அது கொடுத்து கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். பத்து கொஸ்டின், பத்து கொஸ்டினுக்கும் நம்ம கரெக்டான ஆன்சர் கொடுத்ததுனால பத்துக்கு பத்து வாங்கிட்டோம், பாஸ் ஆகிட்டோம். இப்போ அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே பாருங்கள், என்ன வெஹிக்கிளுக்கு அப்ளை பண்ணணும், எல்எல்ஆர் எழுதணும். அதுக்கு கீழே எல்எல்ஆர் நம்பரும் இருக்கும், கொடுத்துருப்பாங்க. அதனால் நம்ம நல்லா கவனமாக இந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்எல் டெஸ்ட் எழுதுங்க. இது மாதிரி எழுதி நீங்கள் பாஸ் ஆகிடுங்க. இல்லைன்னா பின் ப்ராப்ளம் வருது, மறுபடியும் ரீஜென்ரேட் ஆக மாட்டேங்குது. இப்போ எல்எல்ஆர் வந்து நம்ம டவுன்லோடு பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் இந்த ஹோம் பேஜுக்கு வந்துருங்க. ஹோம் பேஜில் வந்துட்டு இந்த இடத்துல பாருங்கள், மேலே கார்னரில் லேர்னர் லைசன்ஸ் அப்படின்னு இருக்கா, அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் அப்படியே கீழே பார்த்துட்டே இருந்தீங்கன்னா print learner licence form three அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ப்ராசஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிவிட்டு application number, L L R number, mobile number வச்சு நீங்கள் எல்எல்ஆர் download பண்ணலாம். ஆனால் நான் அப்ளிகேஷன் நம்பரே கொடுத்துட்டு அப்ளிகேஷன் நம்பர், அது கீழே டேட் ஆஃப் பர்த்து, அது கீழே இந்த கேப்ஸாவை என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிக்கோங்க. சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா இந்த மொபைல் நம்பருக்கு தான் ஓடிபி வரும்னு காமிப்பாங்க. ஆமான்னு சொல்லி மறுபடியும் இந்த கேப்ஸாவை அந்த பாக்ஸில் என்டர் பண்ணிவிட்டு ஜென்ரேட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி எடுத்து இந்த காலமில் பாருங்கள், இந்த இடத்துல இப்போ கேட்டிருக்காங்க பாருங்கள், இந்த இடத்துல இந்த ஓடிபி நம்பரை வந்து கொடுத்துட்டு இந்த கேப்ஸா மறுபடியும் என்டர் பண்ணி கீழே வந்து சப்மிட் ஓடிபி கொடுத்துடலாம். கொடுத்துட்டீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு எல்எல்ஆர் download ஆகி வந்துடும். இதுதான் உங்களுக்கான எல்எல்ஆர். இப்போ புதிய அப்டேட்டில் வந்திருக்குது. இந்த எல்எல்ஆருக்கு எடுத்ததில் இருந்து ஆறு மாதம் வேலிடு இருக்குது. எடுத்த தேதியிலிருந்து முப்பது நாள் கழித்து தான் நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ்க்கு அப்ளை பண்ண முடியும். டிரைவிங் லைசன்ஸ் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு இந்த வீடியோ கீழே உங்களுக்கு லிங்க் இருக்கும், அதை பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. எல்எல்ஆர் அப்ளை பண்ணுறதுக்கும் நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. இதே மாதிரி நீங்கள் கரெக்டான முறையில் எல்எல்ஆர் அப்ளை பண்ணி டெஸ்ட் எழுதிடுங்க. அப்புறம் பின் நம்பர் வர மாட்டேங்குது, ஃபெயில் ஆகிட்டா. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.